கோவையில் நாளை ஜூலை பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ள Play On Stars Night Out show நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கோவை விமான நிலையம் வந்த நடிகைகள் தமன்னா, கீர்த்தி செட்டி, ஓவியா, ஐஸ்வர்யா தத்தா உள்ளிட்டோருக்கு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பாரதி மோகன் உற்சாக வரவேற்பு வழங்கினார். வரும் ஜூலை பனிரெண்டாம் தேதி கோவை ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் Play On Stars Night Out show எனும் கலை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. பிக் ஹிட் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் சார்பாக நடைபெறவுள்ள இதில் பிரபல நடிகைகள் தமன்னா, கீர்த்தி செட்டி, ஓவியா, யாஷிகா ஆனந்த் உள்ளிட்ட நடிகைகள் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இந்நிகழ்வில் ஹரிஷ் ராகவேந்திரா, ஹர்ஷவர்தன், சிவாங்கி கிரீஷ், ஐக்கிபெரி உள்ளிட்ட இசைக்கலைஞர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்னை மற்றும் மும்பையில் இருந்து நட்சத்திரங்களுக்கு கோவை விமான நிலையத்தில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பாரதி மோகன் வரவேற்றார். இதில் நடிகைகள் தமன்னா, ஓவியா, ஐஸ்வர்யா தத்தா உள்ளிட்ட முன்னணி நடிகைகளை விமான நிலையத்தில் கண்ட ரசிகர்கள் உற்சாகமடைந்து அவர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து விமான நிலையத்திலிருந்து நடிகைகள் பாதுகாப்புடன் அழைத்து செல்லப்பட்டனர். கோவையில் பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ள ஸ்டார் நைட் ஷோவில் ரசிகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள், நேரடி பாடல்கள், டிஜே இசை தொகுப்புகள், நவீன ஒளி ஒளி மற்றும் தொழில்நுட்பத்துடன் கூடிய மேடை வடிவமைப்பு என பல்வேறு சிறப்பம்சங்களுடன் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.